அந்த மூலையினூடாக சுவாமி அந்த
ஆலயத்தின் உள்ளே
அருகிலே அந்த மண்டபம் nallur kandaswamy கோவில் 6ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது? இன்றைய தினம் செந்நிற வாகனத்திலே, இளம் சிவப்பு வாகனத்திலே, வித்தியாசமான ஒரு மிருக வாகனத்திலே சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள். அதோட நல்லூர் கந்த சுவாமி கோவிலினுடைய கோபுரத்துக்கு அருகிலே ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபம் என்ன மண்டபம்? இன்றைய தினம் வெளிப்பிரகாரத்திலே எப்படியான விடயங்கள் இடம்பெறுகிறது? சுவாமி எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள்? சுவாமியுடைய அலங்காரங்கள் என்ன? அதோட இலங்கையினுடைய பிரதமர் இந்த ஆலயத்துக்கு இன்றைய தினம் வருகை தந்திருந்தார். அந்த விடயங்களும் என்னுடைய இந்த காணொலியில் பகிரப்போகின்றேன். vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இன்று நல்லூரிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது லேசான ஒரு மழை தூறல். இன்றைய தினம் வானத்தை பாருங்கள், அப்படியே வானம் வந்து மேகமூட்டத்துடன் வந்து காணப்படுகிறது. வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமி உட்பிரகாரம், அதாவது உள்வீதி உலா சுற்றுகின்ற காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்திலே கிழக்கு வாசல் வீதியிலிருந்து சுவாமி தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சி. 5:20 தெற்கு பிரகாரம், இந்த பிரகாரத்தில் இருந்தீங்கன்னு சொன்னா இந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்க பார்க்கலாம். உண்மையிலேயே வெளியிலிருந்து உட்பிரகாரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற அந்த காட்சி அப்படியே நான் வந்ததுமே உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ மறக்காம இந்த நேரம் வாங்க, இந்த காட்சியை இந்த இடத்துல பாருங்க. இன்றைய தினம் ஆலயத்தினுடைய கிழக்கு பிரகாரம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கிழக்கு பிரகாரத்திலே ஒரு மண்டபம் ஒன்று இருக்கிறது. இந்த மண்டபம் நிறைய பேருக்கு, ஆலயத்துக்கு வருகின்ற நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் மணிமண்டபம். இங்கே பல விடயங்கள் உள்ளே இருக்கிறது. காணொலி எடுக்கலாமா இல்லையா தெரியாது, கேட்டுவிட்டு காணொலி எடுக்கிறேன். முதல்ல மண்டபத்தினுடைய வெளிப்பிரகாரத்தை பாருங்கள். ஆலயத்தினுடைய விமானம் போன்ற ஒரு அமைப்பு, அதோட திருவாசி போன்ற ஒரு ஜூம் பண்ணி காட்டுங்க. அவைக்கு திருவாசி போன்ற ஒரு அமைப்பு. அப்படியே கீழே வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அங்கே ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர்களுடைய அவருடைய சிலை இருக்கிறது. உங்களுக்கு அருகிலே நாங்கள் காட்டுகின்றோம். இந்த மண்டபத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா நிச்சயம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க.
இன்னும் சற்று நேரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். இது சுவாமிக்கு முன்னாலே கொண்டு செல்லப்படுகின்ற ஒரு சேவர், அதாவது ஒரு மயில் பொறிக்கப்பட்ட ஒரு செங்கோல். அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஐயா தான் எப்பொழுதும் சுவாமிக்கு முன்னாலே இதை கையிலே பிடித்தவாறு சென்று கொண்டிருப்பார். ஆலயத்துக்கு முன்னாலே பக்தர்களை பாருங்க. பக்தர்கள் லேசான அந்த மழை தூறலுக்கு இப்பொழுது ஆலயத்துக்கு முன்னாலே குடைகளை பிடித்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்கு முன்னாலே குழந்தைகளை பாருங்க. மண் குவியலிலே கும்பகும்பமாக செய்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இங்கெல்லாம் பாருங்க. 6ஆம் நாள் திருவிழா. இன்றைய தினம் ஆலய குருக்களை எல்லோரும் வெண்மையான நிற வேஷ்டி அணிந்திருக்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மல்லாரி ராகம் வாசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அலங்காரா நல்லூரா இன்றைய தினம் சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற அழகிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு கிடாய் வாகனத்திலே, அதாவது செந்நிற கிடாய் வாகனத்திலே இன்றைய தினம் வெண்மையான குடையோட சுவாமி வெளிவீதி உலா வந்திருக்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வளை குழல் ஓசைக்கு நடுவே தங்கச் செங்கோல், இரண்டு தீப்பந்தங்கள், கடாய், அதாவது கிடாய் வாகனத்திலே சுவாமி கம்பீரமாக வெளிவீதி உலா வருகின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கிழக்கு வாசல் மண்டபத்தின் முன்பாக சுவாமி செல்கின்ற அற்புதமான காட்சி. எவ்வளவு அடியவர்கள் இன்றைய தினம் முன்னாலே திரண்டு நிற்கிறார்கள் சொல்லி பாருங்கள். கிழக்கு வாசலிருந்து சுவாமி திரும்புகின்ற, அதாவது தெற்கு வாசல் வீதிக்கு திரும்புகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய 6ஆம் நாள் திருவிழாவுக்கு ஏராளமான அடியவர்கள் ஆலயத்துக்கு முன்னாலே சுவாமிக்கு அருகிலே சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தெற்கு வாசல் நோக்கி மெதுவாக சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார். அந்த கிடாய் வாகனத்தினுடைய கம்பீரத்தை பாருங்க பக்தர்களே.
இன்றைய தினம் சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைகளை பார்க்க போகின்றோம். வெண்மையான குடை, அதோட நல்லூர் கந்தவேல் பெருமானுக்கு பாரம்பரிய நகைகள் எப்படி என்று பாருங்கோ. மென்னிய நீல நிற மாலை, மல்லிகைப்பூ மாலை. இந்த செந்நிற கடா வாகனத்தை வந்து நாங்கள் அதாவது ஆழ்ந்து பார்க்க போகின்றோம். தெற்கு வாசல் வீதியிலே பிரசன்னா குருக்களினுடைய இனிமையான குரலிலே கந்தர் அனுபூதி 6ஆம் நாள் திருவிழாவில் பாடப்படுகின்ற காட்சியை பார்க்க போகின்றோம்.
அமுதம் போன்றவனே, அமுதம் போன்றவனே, அமுதம் போன்றவனே, ஆனாமுதே அமுதமாகி நின்றவனே, வேரரசே அரசே அரசே வேல் வேலே அரசு அரசே வேலாகி நின்றவனே நல்லயம் பதியில் அரசாகி அரசே வேலாகி வேலே அரசாகி நின்றவனே ஆனாமுதே அயில்வே அரசாக நின்ற ஞானம் நிறைந்தவனே, ஞானமே வடிவாக ஞானமே மேலாக திகழ்பவனே, யானாகிய என்னை விழுங்கி நான் நான் என்கின்ற என்னுடைய ஆணவத்தை, என்னுடைய அறியாமையை, அறியாமையால் விளைந்த என்னுடைய ஆணவத்தை அழித்து ஒழித்து ஞானமே மதியாகி, ஞானமே அழகாகி நல்லயம் பதியிலே வேறாகி நின்றவனே, வேறரவே தற்பரமே தானாய் நிலை நின்றது நின்றது வேறரது நின்றது அரசே வேறாக அரசே தத்பரமாக தத்பரமே வேறாக ஞானமே வேறாகி நின்று என் ஆணவத்தை அழிப்பவனே, எல்லோரது ஆணவ மரத்தையும் அழிக்க அரசனாகி வேறாகி வேறே அரசனாகி வந்து எல்லா மக்களுடைய ஆணவ மரத்தையும் அழித்து ஒழித்து காப்பவனே, நல்லயம்பதி வேல் அரசே.
ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலே திரண்டு வந்திருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி மேற்கு வாசல் நோக்கி திரும்பி சென்று கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளினுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெண்மை மற்றும் நீல நிற மலர் மாலையோட வெண்மையான அந்த ஆடை, அதோட இன்றைய தினம் அந்த கிடாய் வாகனத்துடைய முகத்தோற்றத்தை பாருங்க. கம்பீரமான முகத்தோற்றம், அந்த கொம்பை பாருங்க, கண், காது, அதோட அந்த தாடையை எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள்னு சொல்லி முன்னுக்கு ஒரு மணி செந்நிற வர்ணம் கொடுத்திருக்கின்றார்கள். சுவாமியை ஏற்றுவதற்காக அந்த பட்டு துணி முதுகிலே, அதோட கம்பீரமான அதனுடைய கால்களிலே அதனுடைய காப்பு, பக்தியோட இந்த சுவாமி வாகனத்தை பக்தர்கள் இன்றைய தினம் காவி செல்லுகின்ற அற்புதமான காட்சி. காவுகின்ற பக்தர்கள் அனைவரும் செந்நிற ஆடை அணிந்திருக்கின்றார்கள்.
அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
மேற்கு வாசலிருந்து சுவாமி வடக்கு வாசல் வீதிக்கு பக்தர்கள் புடைசூழ செல்லுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குபேரவாசல் கோபுரத்தினூடாக சுவாமி செல்லுகின்ற அழகிய காட்சிகளை பக்தர்களுக்கு வடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமி இப்பொழுது குபேரவாசல் கோபுரத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறார். குபேரவாசல் கோபுரம் இப்பொழுது நாங்கள் வடக்கு மூலையில், அதாவது ஈசான மூலை என்று சொல்வார்கள், அந்த மூலையினூடாக சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்ப போகின்றார்.
இன்றைக்கு நல்லூருக்கே உரித்தான சிறப்பம்சங்களில் ஆட்டுக்கடா வாகனத்தில் முருகனும் தேவியரும் வந்தார்கள். முன்னொரு காலத்திலே அசுரன் ஒருவன் தேவர்களை அங்கே வெஞ்சினங்கொண்டு அவர்களை கருவறுப்பதற்காக யுத்தத்துக்கு தயாராக வந்த பொழுது சிவபெருமான் அதனை பிடித்து நையப்பிடித்து வாகனமாக்கி அமர்த்தி கொண்டார். அப்பட்டு இன்றைக்கு முருகப்பெருமான் அந்த வாகனத்தில் வந்த காட்சியை நீங்கள் சற்று முன் பார்த்திருப்பீர்கள். அதே போல இன்றைக்கு இன்னும் ஒரு விசேடமான அம்சம், நாளும் நல்லையிலே ஒவ்வொரு நிறமான உடைகள் அணிந்து வருவது வழக்கம். இன்றைக்கு அந்தண சிவாச்சாரியார்களும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை ஆகிய இருவர்களும் எல்லோரும் அங்கே வெள்ளை ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். ஆலயத்தினுடைய பிரதம பூசகர் மற்றும் ஏனைய சிவாச்சாரியார்களும் வெள்ளை வேட்டி மற்றும் வெள்ளை உடைகளை அணிந்து வந்திருப்பதும் இன்றைக்குரிய சிறப்பம்சமாகும் என்ற செய்தியை தருகின்றோம்.
6:36 சுவாமி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் அதற்கு முன்னாலே என்னெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி பாருங்கள். சுவாமியை வணங்கியபடி, சுவாமியை பார்த்தபடி பக்தர்கள் அப்படியே பின்னாலே மெதுவாக நடந்து வருகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே தீபங்கள் மெதுவாக எரிந்து கொண்டிருக்கிறது. சாமரம் வீசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கிடாய் வாகனத்திலே கம்பீரமாக கந்தவேற்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வளை குழல் ஓசை ஒலிக்க சுவாமி கிழக்கு வாசல் கோபுரம் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேரம் 6:44 கொண்டிருக்கிறது. சுவாமி உட்பிரகாரம் நோக்கி மெதுவாக வந்து கொண்டிருக்கிற காட்சியையும் தவில் நாதஸ்வரம் முழங்குகின்ற காட்சியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வில் மண்டபத்தின் நடுப்பகுதியிலே, அதாவது கோபுரத்தினுடைய முன் மண்டபத்திலே சுவாமி மெதுவாக இறக்கி வைக்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து ஆலய குருக்கள் அனைவரும் தங்களுடைய தோள் சுவாமிக்கு சிறிய கொம்பு கொழுவுகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பெரிய கொம்பிலே சுவாமியை பக்தர்கள் வெளிவீதியுலாக ஆடுவார்கள். சிறிய கொம்பினை கொழுவி இப்பொழுது மெதுவாக கிடாய் வாகனத்தில் இருந்து கீழே இறக்கி வளை குழல் ஓசை முழங்க அங்கே சுவாமியை தோளிலே வைத்து மெதுவாக உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். நல்லூரில் பல விடயங்கள் புதியதாக இடம்பெறும். தொடர்ச்சியாக காணொளி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு புதிய விடயங்களை நான் என்னுடைய காணொளிகள் கூறிக்கொண்டிருப்பேன்.
இன்றைய நாள் முருகனுடைய அருள் என்னென்று சொன்னால், மழை, சாரல் மழை ஆரம்பத்தில் தூறிக்கொண்டிருந்தது. முருகன் வெளிவீதி உலா வந்ததும் அந்த மழையை காணவே இல்லை. இது ஒரு அற்புதமான ஒரு. இப்பொழுது வெளிவீதி உலா சுற்றிய கந்தவே பெருமானை வசந்த மண்டபத்துக்கு கொண்டு செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அலங்காரா நல்லூரா. இன்றைய தினம் 6ஆம் நாள் திருவிழாவுக்கு இராணுவத்தினரோடு பலத்த பாதுகாப்போடு இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அவர்கள் நல்லூர் கந்தன் ஆலயத்தை தரிசிக்க வந்திருந்தார். 3ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த நிகழ்வு இடம்பெற்றது. நல்லூர் ஆலயத்தை பொறுத்தமட்டில் நிறைய அரசியல்வாதிகள், பிரபலங்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் வருவார்கள். இது ஒரு வழமையான ஒரு செயற்பாடு. இன்றைய தினம் இவர் திடீரென வந்திருந்தது இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் அவர் வந்து வியந்து பார்த்த ஒரு மண் ஓவியத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஓவியத்தினை மண்ணிலே செய்த விடயத்தினை அவர் வியந்து இன்றைய தினம் பார்த்திருந்தார். நல்லூர் ஆலயத்துக்கு அவர் வழமை போல வந்திருந்தார், அர்ச்சனைகள் செய்திருந்தார். அதற்கு பிறகு எந்தவித கருத்துக்களுக்கும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கவில்லை என நான் நினைக்கின்றேன். என்ற அவர் கருத்துக்களும் வரவில்லை. இயற்கையாகவே அவர் வந்தது போல இருந்தது, அவர் சென்று விட்டார். இதுதான் இன்றைய தினம் நடந்த ஒரு விடயம். அதை என்னுடைய காணொலியில் நான் பகிர்கின்றேன். ஆலய குருக்கள் அனைவரும் கையிலே அந்த பூக்களோடு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே அந்த இன்றைய நாள் பூஜையை நிறைவு செய்கின்ற அந்த தீபம் காட்டுகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் பூஜைகள், இன்றைய நாள் சுவாமி வாகனம், இன்றைய நாள் பொழுது. இந்த காணொளியில், நல்லூர் காணொளியில் நீங்கள் பார்த்திருப்பீங்க. கருத்துக்களை கீழே தெரிவிங்க மறக்காம. அதுபோல இந்த கிடாய் வாகனம், ஆட்டுக்கிடாய் வாகனம் சரியான பாரம். அதை நான் எப்படி நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்க எவ்வளவு பாரம் என்று. எத்தனை அடியவர்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேல அந்த கிடாய் வாகனத்தை தூக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு தூரம் கனதியான ஒரு வாகனம். நல்லூர் கந்த சுவாமியாரனுடைய பாரம்பரிய பழைய வாகனங்களில் இந்த வாகனம், இந்த சுவாமி வாகனமும் ஒன்று. அத்தோட சுவாமியை தூக்கி சென்ற இன்றைய நாள் கொம்பையும் வந்து அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஆலயத்தினுடைய தொண்டர்கள் அவற்றை கொண்டு செல்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றி மக்களே. தொடர்ந்து 25 நாட்கள் காணொளி என்னுடைய யூடியூப் தளத்திலே வரும். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே. நாளைய தினம் 7ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, எப்படியான சுவாமி வாகனத்திலே வரப்போகின்றார் சுவாமி என்று சொல்லி பார்க்கலாம்.